பெருமாளினுடைய அதாவது பிரம்மாவினுடைய ஜகன பகுதியிலிருந்து தமோகுண பிரச்சுரங்களாக எப்பொழுதுமே ஏதோ ஓடிண்டே இருக்கக்கூடியதாக ஒரு காரியங்களை கொண்டிருப்பவர்களாக அசுரர்கள் படைக்கப்பெற்றார்கள். உத்சசர்ஜ ததஸ்தாம் து தமோ மாத்திராத்மிகாம் தனும். உடனே பிரம்மா அந்த தமோ மாத்திரமா இருக்கக்கூடிய தன்னுடைய அந்த உடம்பை விட்டுட்டார். தமோ மாத்திராத்மிகாம் தனும் உத்சசர்ஜ, அதை விட்டார். சாது தியக்தா தனுஸ்தேன மைத்ரேயா பூத்விபாவரி. அப்படி அவராலே அந்த விடப்பெற்றதான அந்த தன்மை இருக்கே அது ராத்திரியாக ஆச்சு. இப்போ ராத்திரி எப்படி சிருஷ்டிக்கப்பட்டதுன்னா தமோ மாத்திரமாக இருக்கக்கூடிய பிரம்மாவினுடையதான உடம்பு தான் ராத்திரி. அதனாலதான் ராத்திரிங்கிறது இருட்டா இருக்கு. அதனாலதான் ராத்திரியில கூடாததான செயல்கள் எல்லாம் திருட்டு இருட்டெல்லாம் ராத்திரி வேளையில செய்யப்படுகின்றது. அதனாலதான் ராத்திரி வேளையில தான் காமாதி பிரச்சுரங்கள் அதிகமாக இருக்கு. அந்த காரணத்தினால பிரம்மாவினாலே பிரம்மாவினாலே தமோ மாத்திரமான ரூபம் கொண்டு ஜகனத்திலிருந்து அசுரர்களை படைத்த பிறகு எந்த ஒரு சரீரமான அந்த தமோமயமான சரீரம் விடப்பெற்றதோ அந்த சரீரம் ராத்திரி என்கின்ற வடிவத்திலே உலகத்திலே இருந்தது. அப்புறமா மறுபடியும் அவர் படைக்கணும்னு நினைச்சார். சிசுருக்ஷுர் அந்யதேகஸ்த பிரீத்திமாபதசுராஹ சத்வோத்ரிக்தா சமுத்பூதா முகதோ பிரம்மணோ த்விஜா. மறுபடியும் லோகத்தை படைக்க வேண்டும் என்கின்றதான எண்ணம் கொண்டிருக்கக்கூடியவனாய் இப்பொழுது சத்வ குணத்தை மேலிட்டிருக்கக்கூடியவனாய் தன்னுடைய வாயிலிருந்து தேவர்களை படைத்தான். சுராஹ முகதோ பிரம்மணோ த்விஜா, அவனுடைய முகத்திலிருந்து தேவர்கள் எல்லாம் வந்தார்கள். இப்ப தேவதைகளை படைச்ச உடனே அந்த சரீரத்தையும் பெருமாள் விட்டுட்டான், தேவ அந்த பிரம்மா விட்டுட்டான். எப்படின்னார், தியக்தா சாபி தனுஸ்தேன சத்வ பிராயம பூத்தினம். அது அவன் அந்த சரீரத்தை விட்டான், சத்வகுணம் மிக்கதான அந்த சரீரத்தை விட்டான். அதுக்கு அடுத்த காரியத்தை பண்ணணுங்கிறதுக்காக அந்த சத்வகுணம் மிக்கதாக விடப்பெற்றதானதான சரீரம் தான் பிரம்மாவினுடைய சரீரம் தான் பகல் பொழுதாச்சு. ராத்திரி வேளை தம பிரச்சுரம் தான் சத்துவ பிரச்சுரமானதான பகல் பொழுதாச்சு. ததோஹி பலினோ ராத்ரா வசுரா தேவதா திவா. அதனாலதான் ராத்திரி வேளையில அசுரர்களும் பகல் வேளையிலே தேவதைகளும் பலம் கொண்டவர்களாக இருக்கிறார்கள். அந்த ராத்திரியிலே இருக்கக்கூடியதான சரீரம் தமோமயமானதான இதுவான சரீரம் ராத்திரி ஆச்சுது. அந்த சரீரத்திலிருந்து அசுரர்கள் வந்தார்கள். அதனால அசுராளுக்கு ராத்திரி வேளையில சக்தி. சாத்விகம் கொண்டிருக்கக்கூடிய சரீரத்திலிருந்து தேவதைகள் வந்தார்கள், அதை கைவிட்டான் பிரம்மா. அந்த சரீரம் பகலாச்சு, அதனால தேவதைகள் பகல்லே பலம் பலம் கொண்டவர்கள். அந்த தேவதைகளுக்கு பகலா இருக்கக்கூடியதுதான் உத்தராயணம். அந்த உத்தராயண வேளையில காரியங்கள் எல்லாம் பண்றதுங்கிறது அதுக்காகத்தான் வைத்துக் கொண்டிருக்கிறார்களா. ததோஹி பலினோ ராத்ரா வசுரா தேவதா திவா சத்வமாத்ராத்மிகாம் ஏவ ததோன்யாம் ஜக்ருஹே தனும் பித்ருவன் மன்யமானஸ்ய பிதரஸ்தஸ்ய ஜக்னிரே. அப்புறம் மறுபடியும் ஒரு சத்துவமயமானதான சரீரத்தை கொண்டு பிரம்மா ஆஹ் தன்னுடைய தன்னுடைய அதாவது ரெண்டு பக்கங்களிலிருந்தும் படைத்தானா. யாருன்னார்? பிரம்மாவே பிதா மாதிரி லோகத்துக்கெல்லாம் பிதாவா இருக்கக்கூடியவன், அத்தனை பேரையும் படைக்கிறானோ இல்லையோ, அதனால அவன் பிதா. அப்போ ஆஹ் சத்வ மாத்திராத்மிகாமேவ ததோன்யாம் ஜக்ருஹே தனூம், சத்வமயமானதான வேறொரு சரீரத்தை எடுத்துக்கொண்டான். பித்ருவன் மன்யமானஸ்ய பிதரஸ்தஸ்ய ஜக்னிரே, அவனுடைய அந்த எல்லாருக்கும் லோகத்திலே பிதாவாக கருதப்படக்கூடியவனாக இருக்கக்கூடிய பிரம்மத்தினுடைய அல்லது பிரம்மாவினுடையதான உடம்பிலிருந்து அப்போ பித்ருக்கள் வந்தார்கள். அவர்களும் சத்துவமயமானதான குணத்திலிருந்து சரீரத்திலிருந்து படைக்கப்பட்டவர்கள். மறுபடியும் இந்த சரீரத்தையும் விட்டான். உத்சசர்ஜ பித்ருன் சிருஷ்டுவா ததஸ்தாமபி ச பிரபூஹு, தாமபி அந்த உடம்பையும் கூட அந்த பிரபுவானவன் பித்ருக்களை சிருஷ்டி பண்ணி தன்னுடைய சத்துவமயமானதான இன்னொரு சரீரத்தினாலே பித்ருக்களை படைத்தானே, அந்த சரீரத்தையும் அவர்களை படைத்து விட்டு உச்சசர்ஜா விட்டு விட்டான். அது என்ன ஆச்சுன்னார்? சாசோ சாச்சோத் சிருஷ்டா பவத் Sandhya தின நக்தாந்தரஸ்திதா. அது தின நக்த அந்தரஸ்திதா, இரவுக்கும் பகலுக்கும் நடுவுல இருக்கக்கூடிய Sandhya வேளையாக ஆச்சு அப்படிங்கிறார். சாச்சோத் சிருஷ்டா பவத் Sandhya, அதுதான் Sandhya வேளையாச்சு. அந்த வேளை ஆஹ் தின நக்தாந்தரஸ்திதா, இரவு பகல் அப்படிங்கிறதான ரெண்டுத்துக்கும் நடுவுல இருக்கக்கூடியதாக ஆச்சு. அது சத்துவமயமான சரீரம், அது பிரம்மத்தினுடையது. பித்ருக்கள் அதுல இருந்துதான் படைக்கப்பெற்றாள். அந்த வேளையில நாமளும் கொண்ட சத்துவம் நிறைய மேலிட்டதாக இருக்குங்கிற காரணத்தினால அந்த சூரியோதயம் ஆகிறதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய Sandhya வேளையிலேயே நாமளும் எழுந்துண்டு சத்துவப்பிராயமான புத்தியை பெறணும், அதை நாம சேவிக்கணுங்கிறதுனால Sandhya வந்தனம் முதலியதெல்லாம் பண்ணணும்னு சொன்னா.